தமிழக பிரபலங்கள் நான்கு பேர் வெவ்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக தெரிவித்த கருத்துக்களை நான்கு பேர் நான்கு விதமாக பகுதியில் பார்க்கலாம்.
பாகிஸ்தானுடைய அரசு, பாகிஸ்தான் அரசாங்கம், இம்ரான்கானுடைய அரசாங்கம் ஜெனீவா ஒப்பந்தத்தின்படி முறையாக பிடிபட்ட ராணுவ வீரர்களை போர் கைதியாக நல்ல முறையிலே துன்புறுத்தாமல் பராமரிக்க வேண்டும். இதுதான் எடப்பாடியாருடைய அரசுடைய கோரிக்கை நோக்கம், இந்திய அரசுடைய கோரிக்கை நோக்கம். அதை மீறி இந்திய விமானி துன்புறுத்தப்பட்டாலோ துன்புறுத்ததாக தெரிய வந்தாலோ அதற்கு தகுந்த பதிலடியை நரேந்திர மோடி, இரும்பு மனிதனாக விளங்கக்கூடிய நரேந்திர மோடி, இந்தியாவுடைய ஒரு ஒற்றுமைப்பாட்டுக்கும் இறையாமைக்கும் ஆபத்து என்று சொன்ன உடனேயே பதிலடி கொடுத்து சரியான நேரத்தில் தீவிரவாதத்தை அழித்து வேறறுத்த நரேந்திர மோடி சரியான பதிலடி கொடுப்பார்.
எங்களை பொறுத்தவரையில் முப்பத்தொன்பது இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு நாட்டின் பிரதமர் யார் என்று அறுதியிட்டு சொல்லக்கூடிய திராணிமிக்க கூட்டணியாக, தகுதியுள்ள கூட்டணியாக ஒரே கூட்டணி என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான். அதிமுக, பாஜக, பாமக இன்னும் பல்வேறு கட்சிகளுடைய கூட்டணி அமைகின்ற இடத்துல நாட்டின் பிரதமர் இவர் என்று முன்னெடுத்து சொல்லுகின்ற கூட்டணியாக எங்கள் கூட்டணி இருக்கின்றது.
சீண்டி பார்க்கிற அளவிற்கு பாகிஸ்தான் ஒரு குட்டி நாடு, பாகிஸ்தான் ஒரு குட்டி நாடு. அதற்கு பதில் தாக்குதலை நம்முடைய இந்திய ராணுவம் நேற்றைக்கு முதல் நாள், இரண்டு நாளைக்கு முன்னாலே பதில் தாக்குதலை கொடுத்து உலக அரங்கில, உலக அரங்கில என்று சொல்வதை விட இந்தியன் ஒவ்வொருடைய எண்ணத்திலும் உங்களுடைய நெஞ்சத்திலும் இந்தியர், நாம் இந்தியன், நம்ம யாரும் எவரும் செய்ய முடியாது, மனித வெடிகுண்டு வைத்தாலும் சரி, எவர் வந்தாலும் இந்தியா யாரையும் எதிர்கொள்ள என்கிற நிலையை உருவாக்கி இருக்கிறது இந்திய அரசு, இந்திய ராணுவம்.
நாங்க நியாயமா சொல்லுங்க, நாங்க டிவி கொடுத்தோம். ஆனா மனசுல கை வச்சிருக்கீங்க, இன்னைய வரல அந்த டிவி பழுது இல்லாம ஓடுதா இல்லையா? டிவி நாங்க இது கொடுத்தோம் ஓடுது. ஆனா அவங்களுக்கு ஓடுது. அவங்க ஒரு விசிறி கொடுத்தா, ஒரு கிரைண்டர் கொடுத்தா ஓடுது பாரு. போட்ட உடனே ரோட்ல தெருல ஓடுதே தவிர தெருல ஓடுது. காயலாங்கடை கூட எடுக்க மாட்டேன்றான் அவன்.